ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிம்பிளான டேஸ்டியான அதுவும் சத்து நிறைந்த ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் காஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா. பச்சை மிளகா நான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா சின்ன சின்னதாக போடும்போது பசங்க வாயில் மாட்டோம் அப்படின்றதுக்காக நான் பெரிய சைஸாகவே பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு கே ஒரு பெரிய கேரட் துருவி சேர்த்துக்கிறேன். கேரட்டும் ஓரளவுக்கு வதங் வதங்கட்டும். இப்போது இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கும் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். அவ்வளோதான், கேரட் வெந்துருச்சு. இதுக்கு இதில் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு கிளறி இதை அப்படியே வானலில் ஒரு ஓரமாக எடு ஓரமாக நவுத்தி வச்சுக்கலாம். அடுத்தது நான் ஒரு ரெண்டு முட்டை இதில் நான் ஊற்றுறேன். இப்போது இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். அடுத்தது கொஞ்சமாக இது மேலே மிளகுத்தூள் தூவிக்கலாம். இந்த முட்டையை ஒரு ஒரு நிமிஷம் போல் வேகட்டும்னு சொல்லி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கரண்டி போட்டு கிளறிக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே நம்ம கிளறும் போது அது வந்து கேரட்டோட சேர்ந்துடும், முட்டை எங்கே இருக்குன்னே தெரியாது. இதை மாதிரி விட்டு கிளறும் போது முட்டைக்கு வந்து ஒரு பெரிய பெரிய பீஸாக நம்ம முட்டை பீஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கேரட்டோட சேர்த்து கிளறிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு சாப்பாடு சேர்க்குறேன். கொஞ்சமாக ஒரு கரண்டி அளவுக்கு தான் சாப்பாடு சேர்க்குறேன். நான் பாப்பாவுக்கு மட்டும் தான் சேர்க்குறேன்றதுனால கொஞ்சமாக செய்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. குவான்டிட்டி எல்லாத்தையும் அதிகமாக்கிக்கோங்க. இப்போது சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் கிளறிக்கிறேன். அவ்வளோதான், கேரட் முட்டை சாதம் ரெடி. நீங்களும் இதை மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.